நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல வீட்டிற்கு திருஷ்டி எடுக்கும் முறை எப்படி அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். நீங்க புதிதாக வீடு வாங்குனீங்கனாலோ அல்லது புதிதாக வீடு கட்டுனீங்கனாலோ அந்த வீட்டிற்கு kan thirusti ஏற்படும். அப்படி வீட்டிற்கு kan thirusti ஏற்பட்டுச்சுன்னா அது அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்களையும் பாதிக்கும். அதனால அந்த வீட்டுக்கு முறைப்படி திருஷ்டி எடுக்கிறது அவசியம். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் அன்னைக்கு மட்டும்தான் பொதுவா எல்லாருமே திருஷ்டி எடுப்பாங்க. அதன் பிறகு வீட்டுக்கு திருஷ்டி எடுக்கும் பழக்கம் நிறைய பேர் கடைபிடிக்கிறது இல்லை. மனிதர்களுக்கு எப்படி திருஷ்டி பாதிப்பு ஏற்படுமோ அதே போல வீட்டிற்கும் வாகனங்களுக்குமே kan thirusti ஏற்படும். அப்படி உங்க வீட்டுக்கு திருஷ்டி ஏற்பட்டுச்சுன்னா அதை முழுமையாக எப்படி நீக்கிறது, அந்த திருஷ்டியை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த திருஷ்டி எடுப்பதற்கு, அதாவது இந்த திருஷ்டியை கழிப்பதற்கு ஞாயிற்றுக்கிழமை நீங்க செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணிக்கு மேல தேங்காய் மீது பச்சை கற்பூரத்தை வைத்து நிலைவாசல் படியில நின்னு, அதாவது வீட்டிற்கு பெரியவர் இந்த காரியத்தை செய்யணும். தேங்காய் மீது பச்சை கற்பூரத்தை வைத்து ஏற்றி நிலைவாசல் படியில நின்னு வலப்புறம் மூன்று முறையும் இடப்புறம் மூன்று முறையும் வீட்டிற்கு திருஷ்டி சுத்தணும். திருஷ்டி சுத்தின பிறகு திரும்பி பார்க்காம, அதாவது திருஷ்டி சுத்தின உடனே வீட்டை பார்க்காம அப்படியே திரும்பிடணும். திரும்பி போய் முச்சந்தியில இந்த தேங்காயை உடைக்கணும். எக்காரணத்திற்கொண்டும் வீட்டு வாசல்ல இந்த தேங்காயை உடைக்க கூடாது. சுத்தி முடிச்சுட்டு நீங்க முச்சந்தியில போய் உடைக்கிறதுக்குள்ள அந்த சூடம் அணைஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல, ஆனா சுத்தும் போது அணையாம இருக்கணும். அதுதான் ரொம்பவுமே முக்கியம். சுத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் முச்சந்தியில போய் உடைச்சிடணும். இதுல முக்கியமா இரண்டு மூன்று விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும். அதாவது திருஷ்டி சுத்தினதற்கு பிறகு நீங்க வீட்டை திரும்பி பார்க்க கூடாது. முச்சந்தியில தேங்காயை உடைக்கணும். தேங்காயை உடைச்சிட்டு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி கை கால் முகத்தை அலம்பிட்டு வரணும். இந்த திருஷ்டி எடுக்கும் முறையை ஞாயிற்றுக்கிழமை செய்யறது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க மற்ற நாட்கள்ல செய்யணும்னா கூட வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை, அதுவும் முக்கியமாக அமாவாசை நாட்கள்ல செஞ்சீங்கன்னா உங்க வீட்டிற்கு யாராவது செய்வினை போன்ற தீய சக்திகளை பயன்படுத்தி உங்களுக்கு கெட்டது நடக்கணும் அப்படின்னு எதிராளிகள் நினைச்சிருந்தாங்கன்னா அமாவாசை நாட்கள்ல நீங்க இந்த திருஷ்டி பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அந்த தீய சக்திகளை இந்த திருஷ்டி பரிகாரம் எடுத்துரும். நம சிவாய.